தன்னோட மூத்த மகனுக்காக நெப்போலியன் செஞ்ச நல்ல விஷயம். இந்த மனசு தான் சார் கடவுள். குவிஞ்சிட்டு வர பாராட்டு. நடிகர் நெப்போலியன் தன்னோட மூத்த பையன் தனுஷ் மாதிரியே தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரெண்டாவது மயோபதி மருத்துவமனையை ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தின வீடியோ இப்போ இணையத்துல வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில நெப்போலியனை ரசிகர்கள் நிறைய பேரு பாராட்டிட்டு வராங்க. தமிழ் சினிமாவுல கதாநாயகனாவும் வில்லனாவும் குணச்சித்திர வேடங்கள்லயும் நடிச்சு பிரபலம் அடைஞ்ச நெப்போலியன் அரசியல்லையும் ஈடுபட்டு எம்எல்ஏவா தன்னோட பணியை ஆரம்பிச்சு மத்திய அமைச்சராவும் பதவி வகிச்சிருந்தாரு. ஆனா இப்போ அரசியல் அப்புறம் சினிமாவை விட்டு விலகி குடும்பத்தோட அமெரிக்காவுல செட்டில் ஆகி இருக்காரு. போன வருஷத்துல தான் தன்னோட மூத்த மகனோட கல்யாணம் பிரம்மாண்டமா ஜப்பான்ல நடந்து முடிஞ்சுது. நெப்போலியனுக்கு தனுஷ் அப்புறம் குணால் அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. அதுல தனுஷுக்கு நாலு வயசுலயே தசை சிதைவு நோய் ஏற்பட்டிருக்கு. பல வருஷம் கழிச்சு தவமா தவம் இருந்து பிறந்த மகனுக்கு தசை சிதைவு நோய் அப்படின்னு சொன்னதும் வருத்தத்தோட உச்சிக்கே போன நெப்போலியன் எப்படியாவது இது சரி செய்யலாம் அப்படின்னு நினைச்சு பல மருத்துவமனைக்கு ஏறி இறங்கியிருக்காரு. ஆனா பத்து வயசுக்கு மேலாக தனுஷால நடக்க முடியாம வீல் சேர்ல வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு. தன்னோட மகன் தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவரோட சந்தோஷத்தை நிறைவேற்றி வைக்கிறதுக்காக நெப்போலியன் பல முயற்சிகள் எடுத்தாரு. ஆரம்பத்துல பல மருத்துவ சிகிச்சைகள் எடுத்தும் நெப்போலியனோட பையனுக்கு சரியாகாம இருந்த சமயத்துலதான் திருநெல்வேலி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மயோபதி மருத்துவத்தால கொஞ்சமா மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த சிகிச்சைய ஆரம்பத்திலேயே ஆரம்பிச்சிருந்தா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கும் அப்படின்னு அதுக்கு பின்னாடிதான் நெப்போலியனுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த நேரத்துல நெப்போலியனோட பையன் திருநெல்வேலியில சிகிச்சை எடுக்கிறது தெரிஞ்சு இதே மாதிரி தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட பல பேரு திருநெல்வேலி மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அதனால அங்க போதிய இடவசதி இல்லாம இருந்திருக்கு. இதனால நெப்போலியன் அந்த மருத்துவமனைய பெருசா கட்டி தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இலவச சிகிச்சை கொடுத்துட்டு வராரு. பல வருஷங்களா தொடர்ந்து இந்த சிகிச்சையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நெப்போலியனுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. இதே நேரத்துல போன வருஷத்துல நெப்போலியனோட பையனுக்கு பிரம்மாண்டமா கல்யாணம் நடந்தப்போ பல விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனாலும் அதையெல்லாம் நெப்போலியனும் அவரோட குடும்பத்தினரும் கண்டுக்கவே இல்ல. தன்னோட மகன் கல்யாணத்துக்கு பின்னாடி ஜப்பான்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த நெப்போலியன் குடும்பத்தினர் இப்போ அமெரிக்காவுக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நெப்போலியனோட நண்பரான ஜீவன் அப்படிங்கிறவரு தன்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில நெப்போலியன் புதுசா ஆரம்பிச்சிருக்கக்கூடிய மயோபதி மருத்துவமனையோட பூஜை வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இது பலருடைய பாராட்ட பெற்று வருது. ஏற்கனவே திருநெல்வேலியில ஒரு மருத்துவமனையை கட்டி பல நாடுகள்ல இருந்து அந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக பலர் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ நெப்போலியன் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய மயோபதி மருத்துவமனையால பல குழந்தைகளோட வாழ்க்கையில மாற்றம் வரணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட வாழ்த்துக்களா இருக்கு.